நீ பயாலஜிக்கல் ரெல்ம்ல ஒரு ஆணும் பெண்ணும் தேவை. இங்க வார்த்தை தான் சீடுங்கிறாரு. இப்ப நான் சொல்றேன்ல, ஆமேன்னு சொன்னேன்னா உனக்கு குழந்தை உருவாகுங்கிறார். இப்ப நான் பேசுறேன், நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவான்னு சொல்றேன்ல, இந்த வார்த்தையும் பரிசுத்த ஆவியானவரும் இணைந்தால் இப்பொழுதே நீ கர்ப்பவதி ஆவாய். அப்ப ஸ்பிரிச்சுவல் என்ன சொல்லி கொடுக்கிறாருன்னா, ஒரு குழந்தை பெறுவதற்கு விந்து தேவையில்லை, இங்க ஒரு வார்த்தை இருந்தால் போதும் குழந்தை உண்டாகும். ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்ட மரியாள் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுள். உடனே அவங்க என்ன ஆயிட்டாங்களா, வயிற்றுல குழந்தை உண்டாகுது. போய் எலிசபெத்தை போய் பாக்குறாங்க. அப்போ ஒரு தேவனுடைய குமாரன் எப்படி உருவாக்கப்பட்டார், பிறந்தார் தெரியுமா? அவர் மாம்சத்தினாலாவது ரத்தத்தினாலாவது பிறக்கல, வார்த்தையினாலே பிறந்தார். வார்த்தையினால பிறந்தாரா? அப்ப இயேசு வார்த்தையினால பிறக்க முடியும்னா நீங்களும் வார்த்தையினால பிறக்க முடியுன்ற. இப்ப வாசிங்க 1 பேதுரு 1:23. ஏங்க, நான் உருவானது வேற, ஜெனிப்பிக்கப்பட்டது வேற. நான் ஒரு வேளை எங்க அப்பா அம்மாவுக்கு பிறந்திருக்கலாம், ஆனா மறுபடியும் என்னை ஜெனிப்பிச்சிருக்கிறாராம். அந்த ஜெனிப்பிக்கப்பட்டதை பத்தி வேதம் சொல்லுது, அழிவுள்ள வித்தினால இந்த தடவை என்ன பண்ணலையா, ஜெனிப்பிக்கல. அழிவுள்ளதுன்னா உனக்கு எக்ஸ்பைரி டேட்டே கிடையாதுங்கிறாரு. ஆமா ஆமா. சிலதெல்லாம் வந்து நம்ம வெளிப்பாடா வரும்போது அப்படியே கேட்ச் பண்ணிக்கணும். ஆண்டவர் எனக்கு தான் பேசுறாரு. இந்த பயம்லாம் வெளியே போகணும், வியாதி, அந்த பலவீனம், அந்த பயம்லாம் வெளியே போகணும். ஹியூமன் நேச்சர், இந்த பாடிக்கு சில எக்ஸ்பைரி டேட் சொல்றாங்க. இத்தனை வயசு வரைக்கும் தான் பலன் இருக்கும், அதுக்கப்புறம் பலன் குறையும், 40 வயசுக்கு மேல பலன் குறையும், 60 வயசுக்கு மேல மூட்டு பிரச்சனை. இதெல்லாம் ஏன் 100 வருஷத்துக்கு முன்னாடி இல்ல? என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சா? இன்னைக்கு அதுக்குன்னு தனி ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஏன் அப்ப அவங்களாம் மனுஷங்களா வாழலையா? இன்னைக்கு ஏன் வாழ்றாங்கன்னா, நிறைய பேசி பேசியே நம்ம வியாதி அறிமுகப்படுத்தியிருக்கோம். விளம்பரம்ன்ற பேர்ல பேசி பேசியே ஆளை நம்ப வச்சு வர வச்சு ஆஸ்பத்திரி கட்டிட்டோம். என்னன்னா 1000 காரணம் சொல்லலாம். அன்னைக்கு இருந்த வாழ்க்கை முறைக்கு அதெல்லாம் இல்லை. இன்னைக்கு இருக்குதுன்னா வயசுனால வரல, சில கெட்ட அறிவினால வந்திருக்குது. நான் சொல்றேன், வியாதி வேற எந்த விதத்திலும் வர்றதில்ல, அறிவின் மிகுதியினால வியாதி வருது. நிறைய விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க தேவையில்லாம கேதர் பண்றோம், தேவையில்லாம ஸ்டடி பண்றோம். நிறைய பேர்கிட்ட நீங்க எக்ஸ்பீரியன்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க, உங்களுக்கு இது எப்படி வந்துச்சு, இது எப்படி வந்துச்சு. அப்போ அது கேட்டு கேட்டு அதையே யோசிச்சுட்டு இருக்கனால உங்களுக்கு வர்ற மாதிரியே இருக்கு. ஓகே, அப்போ இங்க வேதம் சொல்லுது, அந்த வசனத்தை வாசிங்க, கவனிங்க. அழிவுள்ள வித்தினாலே அல்ல. ஃபர்ஸ்ட் உங்களை மறுபடியும் ஜெனிப்பித்திருக்கிற வித்துக்கு என்ன பவர் இருக்குன்னா, அது என்னன்னைக்கும் நிக்குமா, அது அழியாதான், என்றென்றைக்கும் நிற்கிறதும். அதுக்கு என்ன இருக்குதான், ஜீவன் உள்ளதுமான தேவ வசனமாக.
உள்ளதுமான
அதுக்கு என்னவே கிடையாது, அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் என்ன பண்ணப்பட்டீர்கள்?
இல்லாத வித்தினாலே
ஆண்டவர் உங்களை ரீமேக் பண்ணியிருக்கிறாரு. ரீமேக் பண்ணும்போது பழையபடி பண்ணல, இப்ப எக்ஸ்பைரியே ஆகாத மாதிரி உங்களை ரீமேக் பண்ணியிருக்கிறாரு. அழிவில்லாத என்றென்றைக்கும் நிற்கிற ஜீவன் உள்ளதுமான வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டீர்கள். அப்ப நியூ கிரியேஷன், ஒரு புது சிருஷ்டின்றவங்க அவங்க பழைய மாதிரி இருக்க போறது கிடையாது, இப்ப வேற மாதிரி இருப்பாங்க.
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் எப்படி இருப்பான்? புது சிருஷ்டியா இருப்பான். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, சகலத்தையும் கர்த்தர் புதிதாக்கி இருக்கிறார். அப்படி புதிதான போது பழைய மாதிரியே இப்ப புதுசாக்கல, இப்ப வேற மாதிரி கர்த்தர் என்ன புதுசாக்கி இருக்கிறாரு. இந்த புதுசானது அழியாது, என்றென்றைக்கும் நிற்கும். அதற்குள் என்ன இருக்கிறது? ஜீவன் இருக்கிறது. அவன் இந்த லைஃப் அப்படின்னு போட்டிருக்குல்ல பைபிள்ல, ஜீவன் லைஃப்னு போட்டாலே அது எதை குறிக்குதுன்னா டிஎன்ஏவை குறிக்குது. கவனிங்க, ஒரு சின்ன தாட்டை சொல்றேன் உங்களுக்கு. நம்முடைய சரீரம் எல்லாம் செல்களினால உருவாகி இருக்கிறது. நம்ம சரீரத்துக்குள்ள நிறைய செல்கள், செல்கள் தான் நம்முடைய சரீரத்தை இயக்குது. செல்களால தான் நம்ம இயக்கப்படுறோம். அந்த செல்களை இயக்குவது எதுனா டிஎன்ஏ. டிஎன்ஏ தான் செல்களை இயக்குது, செல்கள் தான் சரீரத்தை இயக்குது. சரீரம் முழுவதும் செல்களால் ஆயிருக்குது. அநேக செல்கள் நமக்குள்ள இருக்குது. அந்த செல்களை இயக்குறது என்னன்னா அதுக்குள்ள இருக்கிற லைஃப், that is DNA. ஓகேங்களா? அதனாலதான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தா நீங்க யார் குழந்தைன்னு தெரிஞ்சிடும். அந்த டிஎன்ஏ தான் இந்த சரீரத்துக்கும் செல்லுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதே டிஎன்ஏ தான். அந்த செல்லுக்கே எப்படி ஃபங்க்ஷன் பண்ணணும்னு அதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதே டிஎன்ஏ தான் கொடுக்கும். உள்ள வர்ற சாப்பாடை நீ என்ன பண்ணணும், புரோட்டீன் எப்படி எடுத்துக்கணும், இது எப்படி எங்க அனுப்பணும், இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதெல்லாம் டிஎன்ஏ. அந்த டிஎன்ஏ எங்கிருந்து வருதுன்னா நம்ம யார்கிட்ட இருந்து பிறக்கிறோமோ அவங்களுடைய டிஎன்ஏ நமக்கு வந்துடும். ஓகேங்களா? அம்மா வயிற்றுல இருந்து பிறக்குறீங்க, அம்மா டிஎன்ஏ உங்க டிஎன்ஏ எடுத்தா ஒன்னா இருக்கும். அப்ப அந்த டிஎன்ஏ தான் சொல்லுது இவங்க இங்கிருந்து வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி. அந்த டிஎன்ஏ தான். அப்ப பறவைக்குள்ள ஒரு டிஎன்ஏ இருக்கு, மிருகத்துக்குள்ள ஒரு டிஎன்ஏ இருக்கு, மீனுக்குள்ள ஒரு டிஎன்ஏ இருக்கு, மனுஷனுக்குள்ள எல்லாருக்கும் ஒரே டிஎன்ஏ கிடையாது. யாருக்கு பிறந்திருக்கணும் அவங்க டிஎன்ஏ தான் இருக்கு. இப்ப நான் சொல்றேன், தேவனுக்கு பிறந்தவங்களுக்கு எல்லாம் தேவனுடைய டிஎன்ஏ இருக்குன்றேன். உங்களுக்குள்ள தேவனுடைய டிஎன்ஏ இருக்கு, அதைத்தான் ஜீவன் சொல்றாரு. அவருடைய வித்தினாலே நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீர்கள், பிறந்திருக்கு. இப்ப மனுஷனுடைய டிஎன்ஏ வாங்கின நீங்க அந்த டிஎன்ஏ என்ன பண்ணு தெரியுமா? உங்க அம்மாவை மாதிரியே உங்களை யோசிக்க வைக்கும். பாருங்க, பார்க்கும்போது கூட சொல்றோம் அம்மா மாதிரியே இருக்கு, அப்பா மாதிரியே இருக்கு. ஒண்ணும் இல்ல, டிஎன்ஏ. அப்ப பார்த்தாலும் சாயல் தெரியும், பேசுறதுலயும் தெரியும், சிந்திக்கிறதுலயும் தெரியும். இது எல்லாத்தையுமே டாமினேட் பண்றது என்னன்னா the DNA. எங்க அம்மா அப்பாட்ட இருந்து வந்த டிஎன்ஏ என்னை இயக்கி கொண்டிருக்கிறது, என்னை சிந்திக்க வைக்கிறது, என்னை பேச வைக்கிறது, நடக்க வைக்கிறது, யோசிக்க வைக்கிறது எல்லாமே யாருன்னா அவங்கள்ட்ட இருந்து வந்த டிஎன்ஏ என் செல்களை இயக்குது, என் செல்களை என் பாடியை இயக்குது. இப்ப ரட்சிக்கப்பட்ட போது வேதம் சொல்லுது, அந்த டிஎன்ஏல தேவனுடைய டிஎன்ஏ உனக்கு வந்துருச்சுன்றாரு. இப்போ நீ யார மாதிரி சிந்திக்கணும் தெரியுமா? தேவனை மாதிரி சிந்திக்கணும், தேவனை மாதிரி யோசிக்கணும், தேவனை மாதிரி பேசணும். நீ அவரை போல மாறணும். ஏன்னா டிஎன்ஏவை வேலை செய்ய விடு. நீ மாம்சத்தினாலாவது ரத்தத்தினாலாவது பிறவாமல் யாராலே பிறந்திருக்கிறாய்? தேவனாலேயே பிறந்திருக்கிறாய். ஆமென்.